சிவாய நம. திருவா திருமந்திரம் தொடர்ச்சி. மந்திரம் தலைப்பு வந்து திருவடிப்பேறு. அதில் இரண்டாவது மந்திரம் பார்க்கிறோம். தாடந்த போதே தலை தந்த எம்மிரை வாடந்த ஞான வலியையும் தந்திட்டு வீடந்தமின்றியே யான்கன விட்டருள் யான்கன விட்டருள் பாடின் முடிவைத்து பார்வைத்து தந்ததே. இதனுடைய பொருள் சுருக்கம். இம்மந்திரத்தினுடைய மைய கருத்து, இறைவன் திருவடியை தந்து பிராக்கெட்ல ஸ்பரிச தீட்ச திருவடியை தந்துங்கிறதுக்கு பிராக்கெட்ல என்ன எழுதணும்னு எழுதிடுங்க. இறைவன் குரு தலையில் கையை வைத்து இதயத்தில் திருவடியை மலரச் செய்து தந்து அறியாமை போக்கி வீடு பேறு அடைக, அதற்கு கால எல்லை இல்லை என்று கூறுவார் என்பதை இந்த மந்திரம் சொல்லுகிறது. திருவடி தீட்சையை கொடுத்துட்டு என்ன சொல்லுவாராம்? உனக்கு அறியாமை போக்கியாச்சு, பாசநீக்கம், இனி சிவப்பேறு. சிவப்பேறு எவ்வளவு நாள்னு யோசிக்க வேண்டியதில்லை, அதுக்கு என்ன கிடையாது, கால எல்லையே கிடையாது, சிவானந்தத்தை அனுபவி.
காலை இல்லை.
அதான் திருவாசகம் மீண்டு வாரான் எறினார். புகுவதாவதும் போதரவுனா திரும்பி வருதுன்னு அர்த்தம். திரும்பி வராததும் தான் வீடு பேறு. அதே பொருள் தான் இந்த மந்திரத்தினுடைய பொருள் சொல்ல போறோம். அடியேனுக்கு திருமூலர் நேரடியா பேசுறார். எனக்கு திருவடியை உதவிய போதே வீடு வேறு என்ற தலைமை பதவியையும் தந்தவன் குரு. அறியாமையை அறுக்கின்ற ஞானவாளை தந்தவர் குரு. அறியாமையினுடைய வலிமையை ஒடுக்கியவர் குரு. குருன்னா குருவாக வந்த இறைவன். நீ வீடு வேற்றை எல்லையில்லாத காலம் ஆள்க. ஆள்க என்பதன் பொருள் அனுபவி என்று என்னை அனுப்பினாருங்கிறார்.
இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் விவரம் தெரியாம திருமூலர் ஒரு யோகி யோகின்னு சொல்லி கடைசியில் அட்டமா சித்தியை சொல்லி அட்டமா சித்தி யோகமெல்லாம் எதுக்கு தடைன்னு கொண்டு வந்து முடிச்சிருவாங்க.
ஞானத்துக்கு.
அது திருமூலர்கிட்ட அந்த வேலையை எதுவும் பண்ணால் பெரிய பா சொல்றவனுக்கு நரகம் வந்துடும். அதனால தான் அவர் விவரமாக அட்டமா சித்தியெல்லாம் மூணாம் தந்திரத்திலே முடிச்சுட்டு வந்துட்டார்.
ம் ம்
மூணாம் தந்திரத்திலே அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். அதனால வீட்டுலகை எல்லை இல்லாமல் அனுபவி என்று எனக்கு அருள் கொடுத்தார். திருவருள் தோன்றுவது திருவடியில். அந்த திருவடியை என் தலைமேல் வைத்தார். பூமியில் குருவாக வந்து உதவினார். இப்போ இந்த மந்திரத்தினுடைய தொகை பொருளை திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அந்த புஸ்தகத்தில் இருக்கிற தொகை பொருளையும் சொல்லிடுறேன். நீங்கள் கம்பேர் பண்ணி வேறுபாடு மட்டும் கண்டுபிடிச்சிடுங்க. அப்போ தான் நம்ம திரும்ப, இல்லைன்னா திரும்ப வந்து திரும்ப இதை முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியது வரும். எனக்கு திருவடியை உதவியும் போதே தலைமை பொறுப்பையும் கொடுத்தாரு, அதாவது வீடு பெற்றையும் கொடுத்தாரு. அறியாமையை அறுக்கிறதுக்கு ஞானத்தை தந்தாரு, ஞானத்தை போக்குனாரு, வீட்டுலகை எல்லாத எல்லையில்லாத காலம் அனுபவின்னு சொன்னாரு. அவருடைய திருவடியை என்னுடைய தலை மேலே வச்சாரு. பூமிக்கு யாராக வந்தாரு?
குரு.
குருவாக வந்தார். இது இந்த மந்திரத்துல சொல்லப்பட்ட பொருள். அதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா வேலை முடிஞ்சது. மந்திரத்தினுடைய தொடக்கம் தாடந்தங்கிறது தானே.
ஆமாங்க,
ஆ, பொழிப்புரை எழுதுங்க.
ரெண்டு ஒன்று.
ஆ, அப்படி பிரி பிரிச்சு போட்டிருப்பாங்க சில இதுல. அது தாழ் தந்தங்கிறது தாடந்தன் இருக்கும். ம். இந்த மந்திரத்துக்கு இங்க இருக்கிற பொருளை சொல்றோம். தனது அருளை உலகுக்கு உதவ வைத்த போதே, முதல் பாயிண்ட்லேயே வேறுபாடு வந்துட்டு. அருளை உலகுக்கு உதவுனதா அங்க சொல்றாரு, அங்க வந்து தனக்கு உதவுனதா அங்க உரையில இருக்கு. அதை நீங்க அந்த வேறுபாடை மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சுடுங்க, ஏதோ ஒரு அடையாளம் வச்சுடுங்க. அருளை உலகுக்கு உதவ வந்த போதேங்கிறாரு. அவர் சொல்றாரு அருளை எனக்கு உதவ வந்த போதுங்கிறது அந்த உரையில் இருக்குது. ரொம்ப சிம்பிளா சொன்னா அந்த மந்திரத்துல திருமூலரே பேசுற மாதிரி உரை வருது, இந்த மந்திரத்துல திருமூலர் பொதுவா செய்யுள் எழுதுற மாதிரி வருது. அந்த வேறுபாடை தெரிஞ்சிடுங்க. அந்த அந்த உதவியை பெறுகின்ற உயிர்களை அருளை பருக வைக்கிறார். அதற்காக குருவாக வருகிறார்.
அஞ்ஞானம்ங்கிற மரத்தை வெட்டுகிறார். அங்க வந்து அஞ்ஞானத்தை அழிக்க வாழ் தந்தார்னாரு. இவர் இடையில எதை சேர்த்திருக்கிறாரு?
மரம்.
அதாவது அஞ்ஞானத்தை வாழ்னு சொன்னதுனால வாளால் வெட்டுவதற்கு ஆணவம் எதாக வர்ணிக்கப்பட்டது? மரமாக உருவகிக்க சொல்றார். வாழ் தந்தார். ஞானத்துல உறுதியை கொடுத்தார். வீடு வேற்ற கால வீடு வேட்டை எல்லையில்லாமல் அனுபவிக்கும்படி கூறினார். மலங்களிலிருந்து மீட்டு அருள் தோன்றும் திருவடியை தலையில் வைத்தார். கீழே நீங்க வேறுபாடுன்னு போட்டுக்கிடணும். வேறுபாடுன்னு போட்டீங்கன்னா நம்ம திரும்ப உள்ள போ வேறுபாடு. அங்கு திருமூலர் நேர்கூற்றாக பேசுகிறார், பேசுவதாக உரை. இங்கு அவ்வாறு இல்லை. அது ஒரு செய்தி. இரண்டு, ஞானம் வாளாக சொல்லப்பட்டது அங்கு, இங்கு அறியாமை மரமாக மரமாக சொல்லப்பட்டது. ஞானம் வாளாக சொல்லப்பட்டதோடு அறியாமை எதாக சொல்லப்பட்டது?
மரம்.
மரமாக சொல்லப்பட்டது. இவ்வளவுதான் வேறுபாடு. பெரிய அளவில் வேறுபாடு இல்லை. அதனால விளக்கங்கள் என்ன செய்வதற்கு வாய்ப்பில்லை, வேறுபடுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த வேறுபாடு தெரியும். ஏன் உங்களுக்கு இந்த வேறுபாடை காட்டுறேன்னா, ரெண்டையும் ஏன் படிக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஒரு கட்டத்தில் ரெண்டும் குழைய, ஏதாவது ஒன்றை படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது விஷயம் புரிஞ்சிருக்கும். இது ஒன்றும் புரியாத ஒரு இடத்துக்கு போயிடும், வேலை வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் அதை காட்டுறோம். அந்த உரைக்கும் இந்த உரைக்குமான வேறுபாடு ரெண்டே பாயிண்ட் தான். ஒன்று, அங்கே அவர் நேர்கூட்டாக பேசுகிறாரு, இங்கே அப்படி பேசலை. உரை உரையாசிரியர் நேர்கூட்டாக உரை எழுதுகிறார், இங்கே அப்படி எழுதலை. இங்கு ஞானம் வாளாக சொல்லப்பட்டது, அஞ்ஞானம் மரமாக அங்கே சொல்லப்படலை உரையில். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குது?
மரமாக.
இவ்வளோதான். இந்த வேற்றுமையை வச்சு நம்ம படிச்சுக்கணும் என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் வழி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சிவாயனம்.